ஏர்போர்ட்ல வந்து இறங்குற வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் மழை ஆரம்பிச்சிட்டு.
சரி வெளியே நிக்காதீங்க டி, எல்லாரும் உள்ள ஓடுங்க.
வாங்க வாங்க எல்லாரும் சீக்கிரம் உள்ள வாங்க. வாங்க வாங்கன்ட்டு அங்கேயே நிக்கீங்க. எல்லாரும் நீங்க முன்னால போனாதானே நாங்க வர முடியும். வாங்க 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 எல்லாரும் உள்ள வாங்க. மழையில நனைஞ்சிட்டீங்களோ? இல்லக்கா, கார்ல தானே வந்தோம். இங்க வாசல்ல வந்தோம்னா லேசா மழை மேலே பட்டுட்டு, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, எல்லாரும் போய் தலையை தொடச்சுக்கோங்க. எல்லாரும் வாங்க, உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிம்ரன் எப்படி இருக்கே? நான் நல்லா இருக்கேன் மாலாக்கா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஏக்கா எல்லாரும் வாங்கக்கா.
சைக்கோ செல்லத்தாயி எப்படி இருக்கீங்க? பம்பாயிலே செட்டில் ஆயிட்டீங்க போல.
வாங்கட்டி வாங்கட்டி, உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்தோன்னு அப்படியே வாயடைச்சு போய் நின்றுட்டேன். எல்லா கண்ணாவும் உள்ள போய் நல்லா தலையை தொடச்சிட்டு சாப்பிட உட்காருங்க போங்க. ஆ சரிக்கா, தலையை தொடச்சிட்டு குளிச்சுட்டு வந்துருதோம், வந்து சாப்பிடுதோம்.
ஏக்கா நீங்க 5 பேர் தான் வந்தீங்களா?
5 பேர் இல்லப்பா, 10 பேர் வந்திருக்கோம். வாசல்ல வந்துகிட்டு இருக்காங்க பாரு.
அப்படியாக்கா, சரி சரி.
மாலாக்கா நெட்டச்சி, இவங்க எல்லாரும் இங்கே குளிச்சுட்டு இங்கே இருக்கட்டும். நீங்க 2 பேரும் என் ரூமுக்கு வாங்க, அங்கேயே குளிச்சுட்டு வந்துடலாம். ஆமா கண்ணா, ஆளாளுக்கு ஒரு ரூம்ல போய் குளிச்சிங்கன்னா சீக்கிரம் குளிச்சிடலாம். வந்து சாப்பிடுங்க.
ஏட்டி சிம்ரன், கல்யாணம் ஆனோன்னா ஆளே மாறிட்டியே.
சரி ரூமுக்கு வாங்க. மம்மி, நான் இவங்க 2 பேரையும் ரூமுக்கு கூட்டு போய் குளிக்க வச்சு கூட்டு வரேன். நீங்க மற்றவங்களெல்லாம் பார்த்துக்கோங்க என்ன. ஓகே கண்ணா, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, 2 பேரும் பசி தாங்க மாட்டாளுங்க. ஆ ஓகே மம்மி.
அடடே தலைவர் என்னாச்சி, வாங்க வாங்க. நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க வாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன் அண்ணாச்சி, வாங்க உள்ள வாங்க. ஆ வாரேன் வாரேன், உள்ள வாங்க அண்ணாச்சி, உங்ககிட்ட பேசணும்.
லட்சுமி கண்ணா, ஆண்டி கண்ணா, இளிச்ச கண்ணா, எல்லாரும் உள்ள போங்க. இவங்க சம்மந்தியமா உங்களுக்கு ரூமை காட்டுவாங்க. ஏக்கா இன்னைக்கு ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்குக்கா? ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் நாளை காலையில் ஊருக்கு கிளம்பணும்க்கா. பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பார்த்தீங்களா? நாங்கள் தனியாக போட்டுட்டு வந்துட்டோம். நீங்கள் உடனே எங்களை அனுப்பி விட்டுருதீங்களா? எல்லாரும் என்னைய மன்னிச்சுக்கோங்க கண்ணா. ஏன்க்கா? ஃபங்க்ஷன் இன்னைக்கு கிடையாது கண்ணா, நாளைக்கு மத்தியானம் தான் ஃபங்க்ஷன். என்னக்கா சொல்லுதீங்க? அப்போ இன்னைக்கு ஃபங்க்ஷன் கிடையாதா? நீங்க எல்லாரும் வந்த உடனே உடனே கிளம்பணும்பீங்களே, அதனால தான் ஒரு நாள் இருக்கட்டுமேனு நான் உங்ககிட்ட போய் சொன்னேன். ஃபங்க்ஷன் நாளைக்கு தான், இன்னைக்குன்னு போய் சொல்லி வர சொல்லிட்டேன்.
என்னட்டி இப்படி பண்ணிட்ட?
இன்னைக்கு ஒரு நாள் தான், இன்னைக்கு பூரா இங்கே சுத்தி பாருங்க, நல்லா ஜாலியா இருங்க. நாளைக்கு காலையில இருந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப தான் சரியா இருக்கும். மத்தியானம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே உங்களை சாயந்தரமே அனுப்பி விட்டுருதேன். அப்படியாக்கா? சாயந்தரம் போனா நாளைக்கு ராத்திரி வீட்டுக்கு போயிடலாம்ல? ஆமா கண்ணா, டைரக்டா உங்க ஊருக்கு ஏரோப்ளேன் டிக்கெட் போட்டு வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போயிருங்க. அப்படியாக்கா, நல்லதா போச்சு. வரும்போது மதுரைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம். ரொம்ப சாரி கண்ணா, அன்னைக்கு டிக்கெட்டே கிடைக்கல, அதனால தான் மதுரைக்கு போட வேண்டியதா போச்சு. பரவாயில்ல பரவாயில்ல சாணியக்கா, நாங்கள் தான் முத நாள் ராத்திரியே வந்துட்டோமே. வந்து ஏர்போர்ட்ல கடந்து காலையில கிளம்பி வந்திருக்கோம். முத நாள் ராத்திரி எதுக்கு வந்தீங்க? காலையில கிளம்பி இருந்தா போதும்ல. அந்த கதையை ஏன் கேட்கீங்க? நேற்று மத்தியானம் 3 மணிக்கெல்லாம் ஊர்ல இருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி மதுரையில வந்து ஏர்போர்ட்ல கடந்தோம். மாலா சொல்லாம கொள்ளாம எங்களை சீக்கிரம் கூட்டு வந்திருக்கா. இன்னைக்கு காலையில ஏரோப்ளேனுக்கு நேத்தே வந்துட்டோம் நாங்க.
ஐயோ, போகும்போது அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாம். ஈஸியாக அனுப்பி விட்டுறது என்ன. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா இங்கே சுத்துங்க. நாளைக்கு நம்ம ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பிடலாம். சரிக்கா, பரவாயில்ல, ஒரு நாளைக்கு தானே இருக்கும். சரி கண்ணா, உள்ள போய் குளிச்சுட்டு சாப்பிடுங்க போங்க. எல்லாரும் வாங்க டீ, உள்ள கூட்டு போறேன். வாங்க வாங்க பொக்க கண்ணா, பாட்டி கண்ணா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம்.
நீங்க எல்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
அப்படியாம்மா, சரி சரி.
நீங்க எல்லாரும் என் கூட வாங்க, உங்களுக்கு ரூமை காட்டுதேன். நாங்களும் இந்த பொக்கவாய் தாத்தா கூடயா இருக்கணும்? இல்ல கண்ணா, இங்க நிறைய ரூம் இருக்கு. பொக்கவாய் தாத்தாவும் பாட்டியும் ஒரு ரூமுக்கு போய் குளிச்சுட்டு வரட்டும். நீயும் ராதாவும் வேணா ஒரு ரூம்ல போய் குளிச்சுட்டு வாங்க. நான் ஏன் எதிரி கூட எல்லாம் போக மாட்டேனே? என்னம்மா எதிரியா? சரி சரி, குளிக்க மட்டும்தானே, போயிட்டு வாரேன். என்னமோ பண்ணுங்க. சரி எல்லாரும் வாங்க. எம்மாடி, வீடா இது? அரண்மனை மாதிரி இருக்கே. நல்ல அழகா பெருசா ஹோட்டல் மாதிரி இருக்கு. ட்ரங்கு பெட்டியை கொண்டு வந்தனே, எங்க இருக்கு? பெட்டியவே காணோம், எப்படி நிறைக்க?
தலைவர் என்னாச்சி, உட்காருங்களேன். நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிப்பா உட்காருதேன், நீயும் உட்காரு. அண்ணாச்சி, என்னைக்கு நான் உங்க முன்னால உட்காந்துருக்கேன்? நான் இப்படியே நிக்கேன். என்னப்பா இப்படியெல்லாம் பேசுத? நீ இந்த வீட்டுக்கு ஓனர்ப்பா, உட்காந்து பேசு. ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அண்ணாச்சி, நான் நின்றுக்கிட்டே இருக்கேன். இப்போ நீ உட்காருதியா, நான் எந்திரிச்சு போட்டா? நீ இப்போ பெரிய பிஸ்னஸ் மேன்பா, நீ என்கிட்டலாம் இப்படிலாம் பேசக்கூடாது சரியா? நீ நல்லா கெத்தா இருக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணாச்சி, நான் எப்போவுமே உங்கள் அசிஸ்டண்ட்டாக ஆரஞ்சு மண்டையன்தான். என்னை இப்படிலாம் தனியாக பிரித்து பேசாதீங்க. பிரித்து பேசலப்பா, உனக்குன்னு ஒரு கௌரவம் ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நாங்கள் மதிப்பு கொடுக்கணும்ல. மதிப்பு வேண்டாம், ஒரு கழுதையும் வேண்டாம். நான் எப்பவும் அங்கே இருக்கிற மாதிரி இருக்க தான் ஆசைப்படுதேன். இப்படி சொன்னால் எப்படிப்பா? பிறகு பிஸ்னஸ் எல்லாம் எப்படி பார்க்க? நாங்கள் எப்படி அங்கே வந்துடுவோம் தலைவரே, அங்கே இருந்து தான் பிஸ்னஸ் எல்லாம் பார்க்கணும். அப்படியாப்பா, என்னைக்கு வாரீங்க? இன்னும் கரெக்டாக தெரியல தலைவரே. சிம்ரன் அனிமூனுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. வெளிநாட்டுக்கு டிக்கெட்டு போட்டு வச்சிருக்காங்க, போகணும். இன்னும் 2 நாள் கழிச்சு கிளம்புறோம். போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். வந்த உடனே நேராக ஊருக்கு வந்துடுவோம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீ வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நிறைய நாள் நினச்சிருக்கேன். அது இப்போ தான் அமைஞ்சிருக்கு. இப்படியே எப்பவும் சந்தோஷமா இரு. ரொம்ப நன்றி தலைவரே. இருங்க, போய் உங்களுக்கு காப்பி கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வேணா காப்பி குடிச்சுக்கிடுதேன். ஆ சரி தலைவரே. ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. ராணி அக்கா எப்படி இருக்காங்க? பிரியா மாப்பிள்ளை எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. நீ ஒருத்தன் ஊரில் இல்லையேங்கிற குறைய தவிர வேற எதுவும் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் இல்லாத இந்த ஒரு வாரத்தில் ஊருக்குள்ள எதுவும் புதுசாக நடந்துச்சா? ஆமாப்பா, நடந்துச்சு நடந்துச்சு. அந்த கொடுமையை ஏன் கேட்க? கொடுமையா? என்னாச்சு? ஒரு பாய் ஜோசியக்காரன்னு ஒருத்தன் வந்தான்ப்பா. ஊருக்குள்ள வந்து அலப்பறை பண்ணிக்கிட்டு திரியுதான்.
ஜோசியக்காரனா? நல்ல ஜோசியம் சொல்லுதானா? மூஞ்ச பார்த்தே நம்மளுக்கு என்ன நடக்கும்னு சொல்லிருதான்ப்பா. உங்களுக்கு சொன்னானா? என்ன சொன்னான் தலைவரே? ஏன் மண்டையில தேங்காய் உழுன்னு சொன்னான். அவன் சொன்ன மாதிரியே அடுத்த நிமிஷமே தேங்காய் வந்து மண்டையில உளுந்துட்டு. அடக்கடவுளே, அந்த அளவுக்கு கரெக்டாக சொல்லுதாரு. ஆமாப்பா, என்ன செய்ய, அதை நம்பிக்கிட்டு இப்போ ஊருக்குள்ள ஒரு கூட்டம் அவன் பின்னாலே சுத்திக்கிட்டு அலையுது. அப்படியே தலைவரே, அது யாருன்னு பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு. வா வா, வந்து பாரு. அவன் எப்படி ஊரை விட்டு போற மாதிரி தெரியல, ஊருக்குள்ளதான் கிடப்பான். நீ வர்ற வரைக்கும் இருப்பான், வந்து பாரு. சரி தலைவரே, அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். என்னதுப்பா? கேளு. எனக்கு சம்பளமே கொடுக்காம துட்டை பூரா அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கீரு. ஆ, எவ்வளோ துட்டு கிடக்கு தெரியுமா? சம்பளத்தை குறைச்சி போட்டுட்டனோ. ஏன் தலைவரே இப்படி பண்ணுதீங்க? சம்பள துட்டு மட்டுமே கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கிட்ட கிடக்கு. ஆ, அவ்வளோ சம்பளமா எனக்கு போட்டு வச்சிருக்கீரு. என்ன பண்ணி, நீ நல்லா படித்த பையன், வெளியில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனீன்னா எப்படியும் 1 லட்சம் சம்பளம் வாங்குவல்ல. அதனால தான் நானும் போட்டு போட்டு வச்சேன். அக்கௌண்ட்லேயும் போட்டு வச்சுட்டு என் கையிலையும் நீங்கள் துட்டு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. அப்பப்போ நான் கேட்டு கேட்டு சண்டை போட்டு சம்பளம் தாங்க சம்பளம் தாங்கன்னு உங்கள்கிட்ட வாங்குவோம்ல. அப்போல்லாம் 20,000 25,000 தருவீங்கல்ல. அது நான் எங்கே மாதம் மாதம் கொடுத்தேன்? ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை தானே உனக்கு சம்பளமே தருவேன். அது எல்லாத்தையும் கணக்கு பார்த்தேன்னா எங்கேயோ போயிட்டு தலைவரே, நிறைய காசு கொடுத்துருக்கீங்க எனக்கு. ஆமாப்பா, நீ வாலிப பையன், நீ நல்லா சம்பாதிக்கிற வயசு. அந்த வயசுல நிறைய துட்டை மொத்தமாக கையில் கொடுத்தா வம்பாக்கிற கூடாதுல்ல. அதனால தான் அக்கௌண்ட்ல போட்டேன். உனக்கு கல்யாணத்தோட கொடுக்கலாமேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் தலைவரே இப்படிலாம் பண்ணி என்னைய அள வைக்கீங்க? சரி சரி, அந்த கதையெல்லாம் இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? நான் போய் குளிச்சுட்டு வரட்டா? ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். வாங்க தலைவரே, நானே கூட்டிட்டு போறேன். நீ பொட்டு வச்ச தங்க குடம் இந்த ஊருக்கே நீ மகுடம்.
சிம்ரன், சந்தோஷமா இருக்கியா டி? ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாலாக்கா.
கேட்கும் போதே நல்லா இருக்கு. நீ இப்படியே எப்பவும் சந்தோஷமா இரு. என்ன
இருக்கட்டும். நெட்டச்சி, உனக்கு என்ன 5 மாசம் முடிஞ்சிட்டா?
முடிய போகுது.
சீக்கிரமே ஒரு குட்டி பாப்பா வரப்போறா. நான் அதை தூக்கி விளையாடுவேன். ஆ, நான் தான் முதல்ல விளையாடுவேன். நான் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டேன். அப்ப எனக்கு குட்டி பாப்பாவை தரமாட்டீங்களா?
தருவேன் தருவேன், எல்லாருக்கும் தந்துருவேன். நீங்க எல்லாரும் நல்லா வச்சுக்கிட்டு அலைங்க.
ஆ சரி. சிம்ரன், என்னைக்கு ஊருக்கு வரப்போற? மாலாக்கா, இன்னும் 2 நாள்ல அனிமூனுக்கு சுவிட்சர்லாந்துக்கு போறோம். போயிட்டு வர்றதுக்கு ஒரு மாசம் ஆயிரும். வந்த பிறகு நேரா ஊருக்கு வந்துருவோம்.
அப்படியே டி, சுவிட்சர்லாந்துக்கா போற? நல்ல குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஆமா, அந்த ஊர் பூராமே ஒரே பனிக்கட்டியா தான் இருக்கும். சூப்பரா இருக்கும். நீ ஏற்கனவே போயிருக்கியோ? ஆ போயிருக்கேன். மம்மி சின்ன வயசுல ஒரு தடவை கூட்டிட்டு போயிருக்காங்க.
சரி டி, நல்லா ஜாலியாக சுத்திட்டு வா. எங்களுக்கு ஊர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வருவ?
நான் சின்ன வயசுல போனது அங்க என்னெல்லாம் ஃபேமஸா இருக்கும்னு எனக்கு மறந்துட்டு, நான் அதனால போய் பார்க்கேன்னு அங்க போய் பார்த்து உங்களுக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு வரேன். ஏட்டி நீ பத்திரமா போயிட்டு பத்திரமா வா அண்ணே. ஆ சரி மாலாக்கா. வெளிநாட்டுக்கெல்லாம் போற கவன குறைவா இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். அங்கேயும் இங்கேயும் நிறைய நோய் பரவிக்கிட்டு இருக்கு. வெளியே போகும்போது மாஸ்கெல்லாம் போட்டுட்டு போங்க. அந்த ஊர்ல ரொம்ப குளிரும், நம்ம சொட்டரெல்லாம் இல்லாமல் வெளியே போக முடியாது. சொட்டரோட சொட்டரை அப்படியே மாஸ்க் போட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு போயிருங்க என்ன. சரி மாலாக்கா, அதெல்லாம் இருக்கட்டும். உங்க எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் தெரியுமா? இங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் டீ ஆரஞ்சு மண்டையனை கூட்டிட்டு அப்படியே ஊரை பூரா சுற்றிக்கிட்டு அலைய வேண்டியதானே?
வெளியெல்லாம் போக தான் செய்கிறோம், இருந்தாலும் எனக்கு நம்ம ஊர் மாதிரி இல்லை, எனக்கு அங்கே வரணும்னு ஆசையா இருக்கு. சரி இன்னும் ஒரு மாசம் தானே, அதுக்கு பிறகு அங்கே தானே கிடக்க போற. ஆமா ஆமா, அதுக்கு பிறகு இங்கே வரவே மாட்டேன்.
வரலைன்னா உங்கள் பிஸ்னஸை யார் பாப்பா?
மாமி பார்ப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்க பார்க்கட்டும். அதுக்கு பிறகு வேணா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். சரி தாயே, சோறு எப்போ போட போற? வயிறு ரொம்ப பசிக்கு. குளிச்சுட்டு வரீங்களா? பாத்ரூம் வந்தா இருக்கு பாருங்க.
மாலாக்கா நான் முதல்ல போகிறேன். நீங்கள் போனீங்கன்னா 3 மணி நேரம் ஆகும். பிறகு நம்மளுக்கு பசி தாங்க முடியாது. நான் குளிச்சுட்டு வந்த பிறகு நீங்கள் உள்ளே போங்க.
இல்லாட்டி 3 மணி நேரம்லாம் போக முடியாது, எனக்கும் பசி ரொம்ப இருக்கு. அதனால இப்போ போய் நான் உடம்புக்கு தான் குளிக்க போறேன். ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவேன்.
இருந்தாலும் உங்களெல்லாம் நம்ப முடியாது. நானே முதல்ல போகிறேன், நீங்கள் ரெண்டாவது போங்க.
சரி தாயே, நீயே முதல்ல போய் குளிச்சுட்டு வா, அதுக்கு பிறகு நான் போறேன். என்ன நெட்டச்சி குளிக்க போலையா? நின்னுட்டே.
கேட்கவே மறந்துட்டேனே.
என்ன மறந்த கேளு.
காலையில் என்ன சாப்பாடு?
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சி லீவு, கொண்டாட கண்டுபிடிச்சி கொண்டா ஒரு தீவு. லீவு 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 வேண்டும் புதிய தீவு தீவு.
அத்தை பாட்டி இன்னும் பீஸ் மோட விட்டு போகல போல. நீங்க தான் நல்லா வாழ்றீங்க, ஒரே ஜாலி தான் போல.
ஏட்டி ரெண்டு பேரும் வந்து ஊஞ்சல்ல உட்காருதீங்களா டி? நல்ல ஜாலியா இருக்கு.
எம்மாடி மறுபடியும் ஊஞ்சலா? இடுப்பு உடைக்க பாக்கீங்களோ?
நான் எங்கிட்டி ஓடிச்சேன், அந்த ஒத்த ரோசா தானே வந்து உட்காந்தா.
வேண்டாம்மா, ஊஞ்சல் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். இனிமே வாழ்க்கையில ஊஞ்சல்லே ஏற மாட்டேனே.
அவளை பயம் என்ன?
உளுந்தவளுக்கு தானே தெரியும்.
நானும் தானே உளுந்தேன்.
ஏம்மா நீங்களாம் உளுந்தீங்கன்னா படக்குன்னு எந்திரிச்சிருவீங்கம்மா, நான்லாம் எந்திக்க முடியாது. நான் வரல, என்னை விட்டுருங்க.
இழிச்சவளே நீ வாரியா?
நான் கொஞ்சம் உசாரத்த பாட்டி, நான் வரல, நான் இங்கே நின்னுக்கிடுதேன்.
சீ, ஒரு ஊஞ்சல்ல உட்கார இப்படி பயப்படுதீங்களே டி.
ஒரு தடவை உட்காந்து பட்டது போதாதா? நானும் அன்னைக்கு உங்க கூட உட்காந்துக்கிட்டு செந்தூர பூவே செந்தூர பூவேன்னு பாட்டெல்லாம் பாடினேன். கடைசியில் என்ன நடந்துச்சு? உங்க மருமகாரி வந்தா ஏறி உட்காராத உட்காராதன்னு சொன்னமே, கேட்டாளா? ஏறி உட்காந்து கீழே சாச்சு விட்டுட்டா. எப்பா குறுக்கு வலிச்ச வலி எனக்கு தான் தெரியும். 2 நாள் மருந்து போட்டு தடவி இருக்கேன், அதுக்கு பிறகு கொஞ்சம் பரவாயில்ல.
சரி டி சரி டி, இன்னும் உட்கார சொல்ல மாட்டேன். சரி போய் சாப்பிடுங்க போங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிடுவோம்.
நீங்க போங்க டி, நான் இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு பாடிட்டு வரேன்.
எப்ப பாட்டுல எழுதி கொண்டு வருவீங்களோ? வரிசையா பாடிக்கிட்டே கிடக்கீங்க.
என்னத்தை போட்டு எழுத, அதுவே வாயில தன்னால வருது. வாரதை பாடிக்கிட வேண்டிதான்.
சரி நீங்க பாடிக்கிட்டு கிடங்க, நாங்க போய் 2 இட்லி பிச்சு வாயில போட்டு வாரோம். நீங்களும் வாங்க அத்தை பாட்டி, போய் சுத்தி பார்க்கணும்ல. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போனா தானே சுத்தி பார்க்க முடியும்.
எங்க போய் சுத்தி பார்க்க போகணும் இன்னைக்கு?
ஒரு நாள் தானே, எங்க போக முடியும்? இங்க பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வர வேண்டியதான்.
சரி டி, சாப்பிட்டுட்டு சாணியாட்ட கேட்போம் எங்கே போனால் கரெக்டாக இருக்கும்னு கேட்டுட்டு போவோன்னு.
சரி, பேசிக்கிட்டே இருக்கீங்க, இறங்கி வாங்க, வயிறு பசிக்கு.
பட்டு, என்ன இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க?
ஏங்க இந்த இடத்துல உட்காரும் போது நல்ல குளு குளுன்னு காத்து வந்துச்சு, அதான் இங்க வந்து உட்கார்ந்தேன்.
அப்படியாட்டி, சரி. சாப்பிட்டுட்டு காபி குடிச்சியா? நான் வேணா போய் கொண்டு வரட்டா?
காபி குடிச்சிட்டேன் பக்கவாய் தாத்தா.
சரி, காது மிஷினை மாட்டியே இரு, என்ன கழுத்தி கழுத்தி போட்டுறாத. அப்புறம் எவளாவது உன்னைய பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டே அலைவாளுக.
ஆ சரி தாத்தா, காது மிஷினை மாட்டிக்கிட்டே அலையுவேன்.
கெட்டுன புருஷனை பார்த்து தாத்தா தாத்தான்னு எவளாவது கூப்பிடுவாளா?
ஊரே தாத்தான்னு கூப்பிடுது, நான் கூப்பிடக்கூடாதா?
நீ தாத்தான்னு கூப்பிடக்கூடாது டி. ஏங்க, என்னங்க, வாங்க, போங்க, இப்படித்தான் கூப்பிடணும்.
ஓஹோ, சரி சரி.
சரி, எல்லாரும் வெளியே போறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, வா போவோம்.
வெளியே போணுமா? எங்க போணும்?
எல்லாம் கடை வீதிக்கு போறாங்களாம்.
ஐ, கடைக்கா போறாங்க. செண்பகத்துக்கு ஏதாவது வாங்குவோமா?
செண்பகத்துக்கு வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், வா உனக்கு ஏதாவது வாங்கி தாரேன்.
எனக்கா வாங்கி தர போறீரு? சரி சரி, வாங்க போவோம். எம்மாடி, வீடா இது? என்ன அழகா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே கல்லெல்லாம் கொட்டி போட்டிருக்காங்க, இது போய் அழகுங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க, இது போய் அசிங்கமா இருக்குங்க. எதுக்கு இந்த இடத்துல கல்ல போட்டு வச்சிருக்காங்க? என்ன மேல இருந்து வெளிச்சம் தெரியுது, வெயில் நேரம் அங்கிருந்து உளும் போல. மேல ஒண்ணும் போட்டு அடைக்கவே இல்ல, திறந்த மாதிரி இருக்கு. பிறகு மழை பெஞ்சா ஒழுகும்ல. மழை பெஞ்சா மழை தண்ணி வரட்டும்னு தான் இங்க வச்சிருக்காங்க போல, அதனாலதான் இங்க கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பெரிய மழையா வந்துச்சுன்னா வீடு பூரா தண்ணி ஆயிருமே. அதுக்கு ஏதாட்டும் ஒரு வழி வச்சிருப்பாங்க. இந்த படியெல்லாம் என்ன அந்தரத்துல நிக்கி? படி உட்கார நல்லா இருக்கு, பேசாம இங்கனே உட்கார்ந்துக்கிடுவோம். எனக்கு இந்த கல்லு பிடிச்சிருக்குப்பா, நான் கல்லுல தான் உட்கார போறேன். வாழ்ந்தா இப்படி ஒரு வீட்டுல வாழணும், என்ன அழகா இருக்கு. பேசாம இவகிட்ட ஒரு வேலைக்கு கேட்டுட்டு இங்கனே சேர்ந்துட்டா என்ன, இங்கேயே கிடக்கலாம், நல்ல ஜாலியா இருக்கும், இந்த வீட்டிலே இருந்துக்கிடலாம். ஊர்ல உங்க வீட்டுக்காரையும் பிள்ளையும் போட்டுட்டு நீங்க வந்து வேலை செய்ய போறியோ? அங்க இருந்தா மட்டும் என்ன செய்ய, அந்த மனுஷன் அப்படியே பழையர்னு பல்ல காட்டி பேசிட போறாராக்கும். அவர் பாட்டுக்கு கடையை கட்டிக்கிட்டு அழுவாரு, கடைக்கு போறேன் கடைக்கு போறேன்னு போயிருவாரு. நம்ம வீட்டுல கடந்து வேலையை பார்த்துட்டு கிடக்கணும். வீட்டு வேலையும் பார்க்கணும், கடை வேலையும் பார்க்கணும். ஒரு மனுஷி என்னதான் செய்வா? அதுக்கு பதிலாக இங்க வந்து வீட்டு வேலையை பார்த்தோம்னா நல்லா சம்பாதிக்கவும் செய்யலாம், நல்லா எப்பவும் குளு குளுன்னு ஜாலியா இந்த வீட்டுல இருக்கலாம்.
அதான் அவளை கஷ்டப்படுதில்ல, அப்ப ஏன் திருந்த மாட்டேக்க? நீ திருந்திட்டியாக்கும் நடிக்கத்தானே செய்யுதே. யார பார்த்து நடிக்க என்ன? நான் திருந்திட்டேன். அப்ப நானும் திருந்திட்டேன். நீ பேசுறதுல இருந்தே நீ நடிக்கன்னு நல்லா தெரியுது செல்வி, போய் சொல்லாத. திருந்தணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா நான் திருந்திட்டேன்னு வச்சுக்கோ, இவளுகெல்லாம் ஏதாவது தப்பு செஞ்ச கேள்வி கேட்க முடியாது. இப்படியே நம்ம இருந்தா தான் இவளுகளை எதிர்த்துக்கிட்டு நிக்க முடியும். லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசாத செல்வி. அவங்க யாரும் எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க. நீ நின்னு கேள்வி கேட்கற அளவுக்கு அவங்க விட்டு வைக்காங்களாக்கும். சரி திருந்துவோம்மா, திருந்திருந்தேன். கொஞ்ச நாளைக்கு டைம் கொடுங்க. எனக்கு இப்படியே பழகி போயிட்டு பொறாம பட்டு பட்டு, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருந்துவேன். சரி, ஊருக்கு போன உடனே மறுபடியும் உனக்கு காய்ச்சல் வந்துருமே, எப்படி சமாளிக்க போற? நீ வேற பயம் காட்டாதம்மா, நானே பீதியில கிடக்கேன். நீ வேற காய்ச்சல் வரும் காய்ச்சல் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. அந்த சாமியாரு அதுக்குள்ள ஊரை விட்டு போயிருவாரு. நம்ம நாளைக்கு தானே போவோம். அவர் என்ன இன்னமா அந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு அலைய போறாரு? அவர் இந்நேரத்துக்கு ஊரை காலி பண்ணி எங்கேயாவது போயிருப்பாரு. இதுல எனக்கு காய்ச்சல் வருதா இல்லையான்னு பார்க்க வருவாராக்கும்? வரமாட்டாரு, மறந்துடுவாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ தப்பு பண்ணும் போதெல்லாம் உனக்கு காய்ச்சல் வந்துடணும். அப்பந்தான் நீ எந்த தப்பும் பண்ண மாட்டே. உனக்கு என்னம்மா திருந்திட்டேன்னு ஆணவத்துல பேசுதியோ? ஆமா ஆமா, திருந்திட்டோம்னா ஒரு திமிரா இருக்கிறது தப்பு கிடையாதுல்ல. ரெண்டு பேரும் என்ன இங்க உட்காந்துட்டீங்க? வரலையா? நாங்களாம் வெளியே போறோம், கிளம்பிட்டோம். வெளியே போகணுமா? வெளியே தான் மழை பெய்யுதுல்ல, எப்படி போக முடியும்? இந்த வீடே நல்லா தான் இருக்கு, இங்கேயே இருப்போம்.
மழை விட்டு வெயில் பல்ல காட்ட ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு. எந்திரிச்சு வாங்க, நாங்கெல்லாம் போகிறோம்.
எனக்கு இந்த வீட்டை விட்டு வர மனசே இல்லையே, நல்ல குளு குளுன்னு நல்லா இருக்கு. சரி தாயே, அப்ப நீ இங்கேயே கடை, நாங்கெல்லாம் போயிட்டு வரோன்னு. ராதா நீ வாரியா? வாரேன் வாரேன், நான் வராமையா? ட்ரங்கு பெட்டியை நிறைக்கணும்ல, நான் வந்துட்டேன். சரி வா போவோம். நான் மட்டும் தனியா இருந்து என்ன செய்ய போறேன்? நானும் வாரேன்.
சானியா, நாங்க கிளம்புதோம் டி.
சரி ஆண்டிக்கண்ணா, அப்ப நீங்க எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு வந்துருந்தீங்களா? ஆமா சானியக்கா, கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும், அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே சுத்திட்டு வாரோம். எங்க போய் சுத்த போறீங்க? நேரா ஃபீனிக்ஸ் மாலுக்கு போங்க, கார்ல போயிருங்க. போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு அங்க தியேட்டர் இருக்கும், படம் பார்த்துட்டு நல்லா ஜாலியா சாப்பிட்டுட்டு வாங்க. சானியக்கா, உங்க ஊர்ல இந்த கடை தெருவுல இருக்காதோ? மார்க்கெட்டு பஜாரு அந்த மாதிரிலாம் இருக்காதோ? எல்லாம் இருக்குமே. ஏக்கா நாங்க அப்ப பஜாருக்கு போயிட்டு வரோம்க்கா, எங்களுக்கு இந்த மால் எல்லாம் வேண்டாம். ஏன் கண்ணா, மாலுக்கு போனா நல்லா ஜாலியா இருக்கும்ல? ஏக்கா ஒவ்வொரு பொருள் எடுத்தாலும் யானை விலை குதிரை விலை சொல்லுதானுங்கக்கா, பேரம் பேசி வாங்கவே முடியல. நாங்க ரோட்டு கடைகள்ல வாங்கினாதான் நல்லா இருக்கும், நாங்க அங்கேயே போறோம். துட்டு பத்தி எது கவலைப்படுதீங்க? நான் மொத்தமா ஒரு 10 லட்ச ரூபா மாலை அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருக்கேன், யாருக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. ஐயா துட்டுக்காகலாம் இல்லக்கா, எங்களுக்கு இந்த மாலுக்கு போறதை விட ரோட்டு கடைகள்ல போய் வாங்குறதான் பிடிக்கும்க்கா, நாங்க அது மாதிரியே வாங்குதோமே. அப்படியா? அப்ப எல்லாரும் ஒண்ணா தானே போறீங்க?
ஆமாக்கா, எல்லாரும் ஒன்னாதான் போறோம். சரி, பொக்கவாய் தாத்தாவையும் பாட்டியும் எங்க? நம்ம தலைவரையும் ஆளை காணும். தலைவர் அண்ணாச்சியும் உங்க மாப்பிள்ளையும் உட்கார்ந்து என்னமோ முக்கியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போதைக்கு அவர் வர்ற மாதிரி தெரியல. பட்டம்மா பாட்டியும் தாத்தாவும் வெளியே நிக்காங்க. அவங்கள கூட்டிட்டு தான் போறோம். ரோட்டு காட்டுகளில் போய் தெரிஞ்சு வாங்கணுமாக்கும். நல்ல பெரிய பெரிய கடைகளுக்கு போக வேண்டியதானே.
ஏக்கா, எங்கள் ஊர்ல எல்லாம் மார்க்கெட் எப்படி இருக்கும்னு நாங்கள் நல்லா பார்த்துருக்கோம்க்கா. உங்கள் ஊர் மார்க்கெட் எப்படி இருக்கும்னு தெரியலல்ல, அதனால தான் போய் பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி, உங்க இஷ்டங்கண்ணா. எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மாலக்கண்ணா, துட்டு காணலன்னு எனக்கு ஒரு ஃபோன் அடின்னு அக்கௌண்ட்ல போட்டு விடுதே. எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க. யாருக்கு என்னது வேணுமோ வாங்கிக்கோங்க. சரியா? சரிக்கா, நாங்க போயிட்டு வரோன்னு. மாலக்கண்ணா, எனக்கு அப்பப்போ ஃபோன் அடிச்சு சொல்லிரு எங்க இருக்கீங்கன்னு. சரியா? பிறகு உங்களை அனுப்பி விட்டுட்டு எனக்கு இங்கே கையும் ஓடாது காலும் ஓடாது. உங்க நினப்பாவே தான் இருக்கும். நீங்க வேற ரோட்டு கடைகளில் போய் வாங்க போறீங்களா? அதனால பத்திரமா போயிட்டு வாங்க. இந்த ரோட்டு கடைகளுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஜார்ல திருடங்க தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. எவனும் எதையும் ஆட்டை போட்டு போயிட போறான். பொருள்களை பத்திரமா வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. எது வேணுமோ நல்லா வாங்கி சாப்பிட்டு வச்சுட்டு வாங்க. ராத்திரி சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்க. சரியா? எம்மாடி, ஷாப்பிங் போறதுக்கு நம்மளுக்கு 10 லட்சமா? ஜாலி. ராதாகண்ணா, நீ திருந்திட்டியாம்ல? கேள்விப்பட்டேன். ஆமாக்கா, நான் திருந்திட்டேன். அதுக்குள்ள இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? முந்தானத்தை மாலை போன் அடிச்சு சொல்லிட்டா கண்ணா. ஆமாக்கா, நல்ல வேளை திருந்தின பிறகு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்படியே சந்தோஷமா இருங்க கண்ணா எல்லாரும். நானும் தான் திருந்திட்டேன். என்னைய பத்தி யாராவது பேசுதீங்களா? நீ காய்ச்சலுக்கு லீவு போட்டு வந்தவா தானம்மா? நீ ஊருக்கு போன பிறகு மறுபடியும் உனக்கு காய்ச்சல் வருதா, நீ திருந்திட்டியான்னு தெரியும். அதனால அது வரைக்கும் உன்னை பெண்டிங்ல தான் வச்சிருக்கோம். திருந்திருவேன் திருந்திருவேன். என்னைக்காவது ஒரு நாள் திருந்தாமையா போயிட போறேன்.
இந்த உலகமே உன்னைய எதிர்த்தாலும், நீ திருந்திட்ட திருந்திட்டேன்னு சொன்னாலும், வானை இடிஞ்சு பூமிக்குள்ள போனாலும், கீழ இருந்து மேலே பார்த்து மழை பெஞ்சாலும், வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, நீ திருந்தவே மாட்ட.